sweetcorn சீஸ் sandwich எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்வீட் கார்னை நல்லா வேக வச்சுட்டு அந்த முத்துக்களை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இதில் தேவையான உப்பு சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் மயோனேஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. விருப்பப்பட்டால் இதிலே கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு bread ஸ்லைஸ் எடுத்துட்டு அதில் வந்து லைட்டாக வந்து பட்டர் இல்லை நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் இந்த ஃபில்லிங் எடுத்து வச்சுட்டு இது மேலே ஒரு சீஸ் ஸ்லைஸை வந்து நான் வச்சுருக்கேன். இன்னொரு bread துண்டில் வந்து கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் வச்சு இந்த ப்ரெட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இதை இப்போ அப்படியே வந்து ஒரு பேனில் வச்சுட்டு கொஞ்சமாக லைட்டாக பட்டர் இல்லை நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ப்ரெட்டை வந்து அப்படியே ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க டோஸ்ட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு sweet corn cheese sandwich ready ஆயிரும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.